Thanjavur இல் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. தொடர்பான விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் குருநாதன். குருநாதன், தற்போது எந்தெந்த பகுதிகளில் கனமழை பதிவாகியிருக்கு, எந்தெந்த பகுதிகளில் பயிர்கள் சேதம் ஏற்பட்டிருக்கு?
தேவப்பிரியன், thanjavur மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டுமே thanjavur மாவட்டத்தில் சராசரியாக 1000 மில்லிமீட்டர் அளவிற்கு இந்த மழை பதிவாகியுள்ளது. இதில் அதிகபட்சமாக திருவையாறில் 11 சென்டிமீட்டர் அளவிற்கு இந்த மழை பதிவாகியுள்ளது. இந்த தொடர் மழை காரணமாக தஞ்சை மாவட்டத்தில் கோடை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் இன்னும் 20 நாட்களில் அறுவடை செய்ய வேண்டிய பயிர்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக thanjavur மாவட்டம் திருவோணம் அருகே தளிகை விடுதி, உஞ்சி விடுதி, பனிக்கொண்டான் விடுதி ஆகிய பகுதிகளில் இன்னும் 20 நாட்களில் அறுவடை செய்ய வேண்டிய பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி விளைநிலத்தில் சாய்ந்துள்ளன. இதனால் அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக ஏக்கருக்கு 30,000 வரை செலவு செய்து இன்னும் 20 நாட்கள் அறுவடை செய்து லாபம் பார்க்க வேண்டிய நேரத்தில் இந்த மழை வந்து வாழ்வாதாரத்தை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே இப்பகுதிகளை உடனடியாக அதிகாரிகள் கணக்கிட்டு ஆய்வு செய்ய வேண்டும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இந்த மழை நீடித்து விளைநிலங்களில் மழை நீர் சேர்ந்தால் பயிர்கள் அனைத்தும் அழுகும் நிலை ஏற்பட்டு மகசூல் இழப்பு ஏற்படும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி குருநாதன். இதனிடையே அரியலூர் மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்துள்ளது. தொடர் மழையின் காரணமாக கோட்டைக்காடு வெள்ளாற்றில் அமைக்கப்பட்ட தற்காலிக மண் தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் பாசிக்குளம், இடையக்குறிச்சி, முள்ளுக்குறிச்சி உட்பட 10 கிராமங்களுக்கான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. Kallakurichi மாவட்டம் சங்கராபுரத்தில் இரண்டாவது நாளாக பெய்த கனமழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 500 ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. ஏக்கருக்கு 30,000 ரூபாய் கடன் வாங்கி நெற்பயிர்கள் பயிரிட்டு வந்த நிலையில் திடீர் என்று பெய்த மழையின் காரணமாக நெற்பயிர்கள் சேதமடைந்திருப்பதாகவும் வேளாண் துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு பூராமே போச்சு, தண்ணியில் தான் மூழ்கி போச்சு. தண்ணி மூழ்கி ஏகப்பட்ட நஷ்டம் வந்துருச்சு. அறுப்பு அறுக்கிற டைமில் என்ன செய்கிறதுனே ஒன்றுமே புரியல. விவசாயம் பண்ணி ஒரு ஏக்கருக்கு 30,000 ஆகுது. 30,000 ஆகி ஒன்றுமே இல்லாமல் போச்சு. பூரா தண்ணியில் மூழ்கி நஷ்டடி, ஏகப்பட்ட நஷ்டடி ஆகிப்போச்சு. எதோ பார்த்து கவர்மெண்ட்டாக எதனா செஞ்சால் தான்.
விழுப்புரம் மாவட்டம் காணை கிராமத்தில் நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாக நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் குவித்து வைக்கப்பட்டிருந்த 2000 நெல் மூட்டைகள் நனைந்து சேதமடைந்தன. இதேபோன்று தார்பாய் போர்த்தி குவித்து வைக்கப்பட்டிருந்த நெல்மணிகளும் மழைநீரில் நனைந்தன. வியாபாரிகள் வராததன் காரணமாக நெல் மூட்டைகள் தேக்கமடைந்திருப்பதாகவும் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய விரைவில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.